அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்களின் சிறுகதை ஒரு பூவின் ஜாதகம். ஊரில் அரவம் அடங்கி விட்டது. தேய்பிறை காலமாதலால் பூமியை இருட்டு கருப்பாக அப்பி இருந்தது. தெரு விளக்குகள் மரணப்படுக்கை நோயாளியைப் போல எரியட்டா அணையட்டா என்று பயமுறுத்தி கொண்டு இருந்தன. நேரம் பத்து மணி இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் குறைவாய் இருக்கும். பத்து மணி ஆகிவிட்டால் தான் சங்கு ஊதியிருப்பானே, இன்னும் ஊதவில்லை. விர் விர் என்ற ஓசை பெருக்குடன் காற்று வீசுகிறது. இரவின் அமைதி லேசு லேசாக பங்கப்படுகின்றது. எங்கோ ஒரு விவசாயி கூளத்தின் மண்ணை உதறி தட்டுகிற சப்தம். அசை போடும் போதே திடும் என்ற தலையை குலுக்குவதால் அலையாக எழுகின்ற மாட்டு மணியோசை. தன்னை சுற்றி பரவியிருக்கும் அழுக்கான சந்தன நிற ஒளியை அலுப்புடன் பார்த்த அலமேலு பாட்டி அப்படியே தனது நார்க்கட்டிலுக்கு கீழே துணியை விரித்து படுத்து கிடக்கும் பேத்தியை பார்க்கிறாள். அவள் மனத்தில் ஒரு கணம் அழுத்துகிறது. பதினைந்து முடிந்து வயது பதினாறில் ஏறிக்கொண்டு இருக்கிறது. இடது கையை மடித்து தலையணையாக்கி முகத்தை மலர்த்தி ஒரு கழித்து படுத்து கிடக்கிறாள். தூங்குகின்ற அவள் முகம் உணர்ச்சி பெருக்குடன் மலர்ந்து புன்னகைக்கிறது. ஏதோ ஒரு கனவில் அமிழ்ந்து கிடக்கிறாள் போலும். சமீபத்தில் காலியானதால் வெறுமையான அவள் நாசியில் துக்கத்துடன் பார்வையை நிறுத்தினாள். எல்லாமே ஓய்ந்து போனது போன்ற மிரட்சி. மூக்குத்தியையும் வித்து மருந்தா தின்னாச்சு என்று விசாரத்துடன் நினைத்து கொண்ட போது ஒருவித விரக்தி மனதில் விரிந்தது. அலமேலு பாட்டிக்கு நெஞ்சுக்குள் ஒருவித குறுகுறுப்பு. வண்டு ஊர்ந்து செல்வது போன்ற தொண்டையில் கூச்சம். அவ்வளவுதான். கொஞ்ச நேரமாக ஓய்ந்து கிடந்த இருமல் விஸ்வரூபமாகி அவளை உலுக்கியது. அடிவயிற்று குடலே மேலே தொண்டைக்கு ஏறிவிடுமோ என்று பயப்படச் செய்யும் அளவுக்கு இருமலின் அசுர உலுக்கல். கட்டில் சோகத்துடன் கிரீச்சிட்டுக் கொள்கிறது. அலமேலு பாட்டி சாவே நெருங்கிவிட்டது போன்ற அபூர்வ நிம்மதியுடன் இருமினாள். லொக் லொக் லொக்க.
இருமல் தொடர்கதையா? அப்படித்தான் தெரிந்தது. இருமலுடன் இளைப்பும் சேர்ந்து கொண்டது. பளிச்சென்று தெரிந்த நெஞ்செலும்பு வரிசை கேது கேது வென்ற இளைப்பில் மேலும் கீழுமாய் ஏறி இறங்கியது. கனவில் அமிழ்ந்த அந்த பூ சலனமுற்று சிலிர்த்தது. இருமலின் பூகம்பத்தில் அந்த பேத்தியும் விழிப்புற்று திடுக்கிட்டவளாக எழுந்தாள். ஜன்னி கண்டு வெட்டி வெட்டி இழுப்பது போல உடம்பெல்லாம் ஒடுங்கி குலுங்கி இருமுகின்ற பரிதாப கோலம் அவள் மனதை பிசைந்தது. மனதில் கிளி. முள்ளும் முடலுமாய் மூடிய புதர்களுக்கிடையில் ஊடுருவிச் செல்லும் தெளிவற்ற ஒற்றையடி பாதையில் குருடாகச் செல்லும் அவளுக்கு ஒரே வழித்துணை இந்த கிழடுதானே. இதுவும் போய்விட்டால் தன் எதிர்காலத்தில் எஞ்சி நிற்கும் இந்த அற்பமான அழுக்கான ஒளியும் அணைந்து இருள் அப்பிக்கொள்ளுமே. அலைய குலைய எழுந்த பாப்பாத்தி அலமேலு பாட்டியின் தொய்ந்த தொண்டையையும் முள்ளாக நெருடும் நெஞ்செலும்பையும் இதமாக நீவிவிட்டாள். தலைமாட்டில் காய்ச்சி வைத்திருந்த பனங்கற்கண்டு காப்பியை வாயில் ஊற்றினாள். ஆச்சி ஆச்சி, ரொம்ப நெஞ்சை வலிக்குதா? பாப்பாத்தியின் குரல் பயத்தால் குளிர்ந்து நடுங்கியது. அலமேலு பாட்டியின் நெற்றிக்கடியில் ஆழத்தில் புதைந்து கிடந்த மங்கலான விழிகள் அலங்க மலங்க அலைப்பாய்ந்தன. அவள் முகத்தில் நிலைத்து நின்றது. ஆறுதலுடன் நோக்கியது. ஒண்ணும் இல்லைம்மா, தைரியமா இரு என்று தெம்பு சொன்னது. உலர்ந்து போன உதடுகள் மெல்ல மெல்ல சலனமுற்றன. பாப்பற்றி உச்சரிப்பு குளறியது. என்னாச்சி, இளைப்பு ரொம்ப இருக்குதா? கொஞ்சம் தண்ணி வைக்கட்டா? மெதுவாக தலையசைத்தாள். வேண்டாம்மா, நீ தூங்கும்மா. இன்னும் ரெண்டு மாசத்துல நான் ஒரேடியா தூங்க போறேன் என்று நினைவுபடுத்தி கொண்ட போது அந்த ஓய்ந்த இதயம் திகிலுடன் ஸ்தம்பித்தது. அதுக்கப்புறம் பாப்பாத்திய யார் பாத்துக்குவா? இப்பத்தான் பூத்திருக்கிற இந்த பூ செடியிலேயே நிலைச்சாத்தானே காய்க்கும், கனியும், விதைகளை சிந்தும், வாரிசு வரும். இப்ப செடியே ஒடிஞ்சு சாய போகுதே, அப்புறம் இந்த பூவின் கதி? பாட்டியின் நெஞ்சமும் குளிர்ந்து நடுங்கியது. எதிர்காலம் இருட்டாக மிரட்டியது. சமீபமாக நெருங்கி வரும் மரணக்காற்று அலமேலு பாட்டியை அச்சுறுத்தியது.
வரப்போகும் மரணத்தை முன் உணர்த்திய ஜோஷியர் சுந்தர மாமணியின் சிவந்த பப்பாளி பழ முகம் நன்றாக நினைவுக்குள் விரிந்தது. மேலே அகன்று தாடை ஒடுங்கி கன்னம் உள்ளே பதுங்கியிருந்த அந்த முகத்தில் கண்கள் மட்டும் கருப்பு வைரம் போல பிரகாசிக்கும். வெற்றிலை காவி ஏறிய பற்களில் முன் இரண்டு பற்கள் மட்டும் உதட்டுக்கும் மேலே கொம்பு போல நீட்டிக்கொண்டு இருக்கும். இருமி ஓய்ந்தவளாக தொய்ந்து போன அலமேலு பாட்டி சோர்வுடன் இமைகளை மூடினாள். கொம்புகளை போன்ற பற்களை கொண்ட பப்பாளி பழ முகம் குரூரமாக இழித்து கொண்டு வருகின்றது. நெடிய அந்த உருவத்தின் நீண்ட கரங்களின் முகப்பில் பத்து அரக்க நகங்கள். அந்த பத்து குறுவாள்களும் வெறி கொண்ட கண்களுமாக தன் கழுத்தை நெரிக்க வரும் குரூரம். நாலைந்து குரங்குகள் குரூரமான குதூகலத்துடன் ஒரு பூவை இதழ் இதழாக பீத்து அதையும் கசக்கி திடுக்கிட்டு விழித்த பாட்டி அவசர அவசரமாக கழுத்தை திருப்பினாள். பாப்பாத்தி படுத்திருந்த துணி விரிப்பு அனாதையாக கிடந்தது. பாட்டியின் நெஞ்சில் ஒரு பாறாங்கல் திடுமென்று ஏறிக்கொண்டது. எங்கே போயிட்டா? நெஞ்சுக்குள் ஒரு சிறு குறுகுறுப்பாக தோன்றி பெருந்தவிப்பாக விஸ்வரூபம் எடுத்து ஒரு சூறாவளியைப் போல பாட்டியை உலுக்கியது இருமல். அலமேலு பாட்டி இருமல் அடங்கி சோர்வுடன் கண்களை மூடவும் வெளியே வந்தாள் பாப்பாத்தி. சுற்றும் முற்றும் பார்த்தாள். அது ஒரு வகையான பயந்த கள்ளப்பார்வை. ஏதோ அரவம் கேட்டதால் விழிப்புற்ற மயில்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கூவிய அலறல் ஒரு பர்லாங் தூரத்துக்கு அப்பால்தான் ஒலித்ததென்றாலும் பாப்பாத்தியின் பயந்த மனதை திடுக்கிட வைத்தது. கட்டாயம் வந்துரு, ஆமா வந்துடணும், நான் காத்துக்கிட்டே இருப்பேன் என்று கண்களும் உதடும் கெஞ்சி ஏங்கிய ராஜையாவின் வாலிப துடிப்பு மிக்க பார்வை அவள் நெஞ்சுக்குள் சிக்கிக் கொண்டது. அவள் மனதுக்குள் இன்ப இசை அலையாக பொங்கி எழுகின்றது. அந்த நாள் பம்ப்செட் கிணற்றில் குளித்துவிட்டு உடை மாற்ற அந்த பம்ப்செட் ரூமுக்குள் நுழைந்த போது அங்கே உட்கார்ந்திருந்த ராஜையாவை கண்டு திகைத்து ஒரேடியாக குழப்பமுற்றவளாக தவித்து அப்படித்தான் தொடர்பு முளைவிட்டது. ஒரே காட்டில் தொடர்ந்த இணைந்த உழைப்பு அவர்கள் உறவு பயிருக்கு நீராகியது. திடமான உள்ளத்துடனும் உடலுடனும் உழைத்துக் கொண்டிருந்த பாட்டிக்கு அவள் பயந்தாலும் அந்த உறவு வளர்ந்தது. தத்தமது சோகங்களை தாபங்களை பரிமாறிக்கொண்டனர், சலித்துக் கொண்டனர், துயருற்று கொண்டனர். துயர்களை பங்கிட துணை இருக்கிற தெம்பில் வாழ்ந்தனர். அவர்களிடையே கனவு மலர்கள் நட்சத்திர தோட்டங்களாக மின்னிச் சிரித்தன. அவர்கள் உலகமே வேறு. அதில் பிரஜைகளும் பிரபுக்களும் அவர்கள்தான்.
பாட்டி ஒரேடியாக நாராக கிழிந்த பிறகு தனது கவலைகளை கண்ணீரை துடைக்க ராஜையாவின் ஆதரவு அத்தியாவசியமாகப்பட்டதாலோ என்னவோ அவர்களது சந்திப்பு மேலும் அடர்ந்து தொடர்ந்தது. அந்த தனிமை, இளமை கொந்தளிப்பு, ஆதரவு கழியை தேடி அலையும் கொடி போன்ற பாப்பாத்தியின் அனாதைமை எல்லாமாகச் சேர்ந்து அவர்கள் மனதை மட்டுமில்லை உடலையும் இணைத்தது. என்னதான் இருந்தாலும் பாப்பாத்தியின் உணர்ச்சி கொந்தளிப்புக்கு வயசு காரணமாக இருந்தாலும் சமூக ஞானம் பற்றிய தெளிவையோ உஷார்த்தனத்தையோ கற்றுத்தரவில்லையே. அலமேலு பாட்டியின் மனதில் பயமும் சந்தேகமும் பரவியது. இந்த அகால வேளையிலே வயசுக்கு வந்த புள்ள எங்கே போயிட்டாள்? அப்படி இருக்குமோ? நான் நொண்டி மாடாக விழுந்த உடனே கண்ணுக்குட்டி துள்ளி விளையாடி குதிக்க ஆரம்பிச்சிடுச்சோ? கண்ணுக்குட்டி என்னத்துக்காகும்? இளங்கண்ணு பயமறியாதே. ஒன்னிருக்க ஒன்றை செய்து ஏதாச்சும் பள்ளத்திலே மாட்டிக்கிடுமோ? நினைவுகள் குருட்டு ஈயை போல நோக்கமின்றி பறந்து திரிந்தது. மனதில் ஒரு வருத்தமும் அச்சமும் இருளாக கவிந்தது. பின்னும் மனதை தேற்றிக் கொண்டாள். நம்ம கொடி வழியில வந்த புள்ளைக்கு அப்படியெல்லாம் புத்தி போகாது, கவரிமான் பரம்பரையாச்சே என்று பெருமிதத்துடன் நினைத்து கொண்டாள். சில சமயம் இந்த மாதிரி பொய்யான பெருமிதங்களே அலைப்பாய்ந்து திரியும் மனதுக்கு தைரியமாக விளங்குகிறது. நம்ம பாப்பாத்திய என்ன செய்ய போறோம்? அவளை தவிக்க விட்டுட்டு நான் இன்னும் ரெண்டு மாசத்துல கண்ணை மூட போறேனே, அதுக்கப்புறம் அவளை யார் காப்பாத்துறது? யார் ஆதரிப்பாக? ஹம், அதது தலைவிதிப்படி நடக்கும். நமக்கு என்ன, மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான். உள்ளத்து நினைவை உணர்ந்து அதிலிருந்த விரக்தி மிக்க தன்னம்பிக்கையின்மையை உணர்ந்து அவளே திடுக்கிட்டு போனாள். ஏனெனில் இதே மாதிரியான உணர்வு சில வருஷங்களுக்கு முன்பு அவளை ஆக்கிரமித்து இருந்தது. நம்மால என்னத்தை இந்த புள்ளைய வளர்த்து ஆளாக்கி கரையேத்த முடிய போகுது? பனங்காய குருவியால சுமக்க முடியுமா என்ன? என்ன செய்யறது? நம்ம என்ன செய்ய முடியும்? அதாவது தலைவிதிப்படிதானே எல்லாம் நடக்கும். நம்ம கையில என்ன இருக்கு? உசுர் இருக்கிற வரைக்கும் உழைச்சு பார்ப்போம், அதுக்கப்புறம் அதது விதிப்படி நடக்கட்டும். இந்த மாதிரியான தன்னம்பிக்கையற்ற சிந்தனையுடன் அச்சமும் சோகமுமாய் இருந்த அலமேலு பாட்டிதான் வாழ்க்கையை அரக்கனாக எண்ணி பயந்து கிடந்தவள்தான். பெருமாளம்மாளின் சாதனைதான் அலமேலுவை வேறொரு வார்ப்பில் வார்த்தது. ஆம், அது அப்படித்தான். பெருமாளம்மாள் அலமேலு பாட்டியை விட இருபது வயதுக்கு முந்தியவள். ரொம்ப தளர்ந்து போனவள், வெடித்து போன வெள்ளரி பழம் போல.
இட்லி அவித்து விற்றே கூட்டுக்கு கூளம் சேர்க்கும் குருவியை மாதிரி சிறுகச் சிறுக சேமித்து பேத்தியோட மகன் கல்யாணத்தையே நடத்தி முடித்தாள். அந்த கல்யாணத்தன்று அந்த கிராமமே அமளி துமளிப்பட்டது. பெருமாளம்மாளின் விடாப்பிடியான உறுதியையும் அதனால் விளைந்த சாதனையையும் ஆணும் பெண்ணும் சொல்லி சொல்லி வியந்தனர். அது என்ன லேசுப்பட்ட சாதனையா? நடத்தி வைக்கிறவளுக்கும் தாலியை ஏந்தியவனுக்கும் இடையே உள்ள இடைவெளி கொஞ்சமா? மூன்று தலைமுறைகள் அல்லவா இடைவெளி தூரம். அந்த படு கிழடு கனிந்து முற்றி காய்ந்துவிட்ட நெற்று. அதன் சாதனையின் மகத்துவம் எல்லோரையும் பிரமிக்க வைத்தது, புகழ வைத்தது. ஆனால் அலமேலு பாட்டியிடம் வேறு விதமான பிரதிபலிப்புகளை சிருஷ்டித்தது. அப்போதுதான் தன் மகளை பறிகொடுத்துவிட்டு அவள் விட்டு சென்ற ஒரே சொத்தான பாப்பாத்தியை வளர்த்து கொண்டு இருந்தாள். தன்னம்பிக்கையற்ற வெறுமையுடன் பயபீதியை நெஞ்சில் தாங்கி உழன்று கொண்டிருந்தாள். தகப்பனுக்காக உழைச்சோம், புருஷனுக்காக உடம்ப தேய்ச்சோம், பிள்ளைங்களுக்காக உருக்கிக்கிட்டோம், அதெல்லாம் போதாதுன்னு பேத்திக்காகவும் பாடுபட வேண்டியது இருக்கே. இதை நம்மாலே செய்ய முடியுமா? கடைசி வரை காப்பாத்தி கரையேத்த முடியுமா? அது வரைக்கும் ஆயுசு சக்தியும் இருக்குமா என்ற மாதிரியான சம்சயங்களும் சஞ்சலங்களும் மனதை அலைக்கழித்து அவளது உறுதியையும் போர்க்குணத்தையும் மழுங்கடித்துக் கொண்டு இருந்தன. இந்த சமயத்தில்தான் பெருமாளம்மாளின் வியத்தகு சாதனை. தம்மை விட இருபது வயது மூத்த அவளே அப்படி செய்யும் போது இளையவளான தன்னால் தன் பேத்தியை கரையேத்த முடியாதா? அதுவரை உழைக்க முடியாதா? முடியும், என்னாலும் முடியும். நானும் சாதித்த பெருமையை, பேத்தியின் மனவாழ்வின் மகிழ்வை சந்திக்கத்தான் போகிறேன். என்னையும் இந்த ஊர் மூக்கில் விரல் வைத்து அதிசயமாக பார்க்கத்தான் போகிறது. இது மட்டும் சத்தியம். அலமேலுவின் மனதில் நினைவுகள் இறுகியது, அடர்ந்தது, வைரம் பாய்ந்தது. வாழ்க்கையை அரக்கனாக நினைத்து பயந்து கிடந்த அவள் அப்புறம் வாழ்க்கையோடு மோத ஆரம்பித்தாள். வெற்றியின் தன்னம்பிக்கையுடன் சமர்புரிந்தாள். இயல்பான போர்க்குணம் தனது சுபாவமான அக்னி உஷ்ணத்துடன் ஜுவாலை விட்டு எரிந்தது. அவ்வளவுதான். அலமேலு ஒரு வீராங்கனையைப் போல சுழன்றாள். மாடாக ராட்சச எந்திரமாக உழைத்தாள். சீட்டு கட்டி பணத்தை சேமித்தாள். சீட்டு பிடித்து சம்பாதித்தாள். ஆட்டுக்குட்டி வளர்த்தாள். எருமை மாடு வளர்த்து பாலை விற்று காசை சேர்த்தாள். குடித்தும் குடியாமல், அல்லும் பகலும் பாராமல், அலுப்பை அறியாமல் வெறி கொண்டவளைப் போல அப்படியோர் அசுர உழைப்பு.
ஊரையே அசந்து போக வைத்த உழைப்பு, பிரமிப்பில் மூழ்கடித்த அதீத முயற்சி. அப்படி வயது மீறிய வேகத்தில் தேனியைப் போல பறந்து திரிந்த அவள் இப்போது சோகமாய் வியப்புக்குரிய சோர்வுடன் நினைத்து கொண்டாள். நார் நாராய் கிழிஞ்சு போயிட்டேனே, நான் மட்டுமா? எனது நம்பிக்கைகளும் தான். இந்த கிழிஞ்சு கிடக்கிற நாரு இன்னும் ரெண்டு மாசத்துல ஒரேடியா காஞ்சு உலர்ந்து போகும். ஜோசியர் சுந்தர மாமணி அப்படித்தானே சொன்னார். அவர் சொன்ன ஜோசியம் அப்படியே பலிக்குமாமே. கதை கதையா சொல்லிக்கிறாங்களே, இன்னன்னாருக்கு இப்படி இப்படி சொன்னார், இது இது இப்படி இப்படி முடிஞ்சது என்றெல்லாம் கற்பனாலங்காரத்துடன் விளக்கிவிட்டு சொல்வார்கள். அம்புட்டு கரெக்டா சொல்லுவார். ஜோசியத்தை கரைச்சு குடிச்சிருக்கார். எல்லா நுணுக்கமும் தெரிஞ்ச மனுஷர். அப்பேற்பட்ட ஜோசிய புலி பாப்பாத்தியின் ஜாதகத்தை மட்டுமா தப்பும் தவறுமா சொல்ல போறார்? சொல்லவே மாட்டார். அவர் சொன்னதும் சரிதானே. அவர் சொன்ன மாதிரியே இதோ நார் நாரா கிழிஞ்சு கிடக்க. இன்னும் ரெண்டு மாசம் நான் வாழ்றதுங்கிறது அதிகபட்சம்தானே. அலமேலு பாட்டி சாவை பற்றி ஒரு இனம் புரியாத மகிழ்வுடன் சிந்தித்தாள். பேத்தியை நினைக்கும் போது மட்டுமே பீதி நெஞ்சை கவ்வியது. கண் முன்பாக இருள் அடர்ந்தது. ஆமா, இந்த புள்ள இந்த அகால நேரத்துல எங்கே போச்சு? பாப்பாத்தி ஜாக்கிரதை உணர்வுடன் நடந்தாள். முன் பாதங்களை ஊன்றி ஓசை வராமல் நடந்தாள். அந்த மயில்களின் அலறல் இன்னும் ஓயவில்லை. மிரட்சியான அலறல். பாப்பாத்தியின் மனதும் பயத்தால் சிலிர்க்கிறது. ஆயினும் ராஜையாவின் அழைப்பு, சாக கிடக்கும் பாட்டிக்கு பிறகு தனக்கென இருக்கும் ஒரே நம்பிக்கை அவன்தான். அவனை தட்டி கழிக்க முடியாது. அது மட்டுமல்ல, அவளுக்கே அவன் மீது ஒருவித மையல், ஆழ்ந்த விருப்பம். அதனால்தான் அன்று தனிமையில் மனதை திறந்து பரஸ்பரம் விஷயங்களை பரிமாறிக்கொண்டிருக்கையிலேயே உடலை அணைத்து ஆசையுடன் அவன் இறுக்கிய போது, உணர்வலைகளில் துரும்புகளாக இருவரும் மிதந்த போது, மறுக்க முடியாத மயக்க நிலையில் இன்பலாகிரியில் இணங்கினாளே, அந்த சம்பவங்களும் இருமுனை விருப்புடனும் மறுப்புடனும் தொடர்ந்தனவே. அந்த இணக்கமே இன்று ஒரு பிரச்சனையாக பரிணாமமாகி நிற்கிறது. இதோ வயிற்றில் ஏதோ ஒரு பிசைவு, அங்கே என்னவோ நடக்கிறது, நாக்கு மசமசவென்று இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து அவளுக்கு எதையோ உணர்த்தி பயமுறுத்தியது. தன்னை பூத்து தாங்கி நின்ற செடி சாய்ந்து விட்டதே. இந்த பூவை எடுத்து அன்புடன் சூடிக்கொள்வானா? அதில் இவனுக்கு முழு உறுதி இருக்குமா? கோடை காலத்து மின்னலாக இப்படி சில சந்தேகங்கள் மனதில் ஒளிர்ந்து இருண்டன.
மூக்குத்தி கூட இல்லாத தன்னை விட்டுவிட்டு வரதட்சணையுடன் வரும் ஏதோ ஒன்றை ஏற்றுக்கொள்ள சபலம் கொள்வானோ என்ற சலனம் அவள் மனக்குளத்தை சில சமயங்களில் கலக்கியது. தேய்பிறை கால வெளிரி போயிருக்கும் இருளில் நீந்தி புஞ்சையை கடந்து ஓடையை ஒட்டியுள்ள சோழ புஞ்சையை நெருங்கினாள். வந்துட்டியா என்ற ஆவலும் திருப்தியுமான குரல் அவளை அன்புடன் வரவேற்றது. உம், நல்ல வேளை ஆச்சி இருமுனா, இல்லைன்னா நல்லா உறங்கியிருப்பேன். அவள் சொல்லில் தொக்கி நின்ற சிறு பிள்ளைத்தனத்தைக் கண்டு முகம் சுளித்தான் ராஜையா. பாட்டி இருமுனா உனக்கு சந்தோஷமா என்று கண்டன குரலில் கேட்டவன் தொடர்ந்தான். சரி, உங்க ஆச்சிக்கு எப்படி இருக்கு? அவன் விசாரிப்பில் ததும்பிய கரிசனமும் பரிவும் அவளது நம்பிக்கைகளை வளர்த்தது. இருக்கு, சாவுக்கு நாளை எண்ணிக்கிட்டு இருக்காள், பயமா இருக்கு. பயந்து ஆக போறதென்ன? ஒழுங்கா மருந்து குடிக்காகளா? மருந்தே வேண்டாங்கிறா. என்ன மாத்திரை கொடுத்தாலும் சரி. ஆமா, இந்த மாத்திரை தான் விதியை பிடிச்சு நிறுத்துமாக்கும். எனக்குத்தான் ரெண்டு மாசம்னு ஆணி பிடிச்சு எழுதியாச்சேன்னு சலிச்சாப்ல சொல்லி வேண்டாம் என்று விடுகிறாள். ஏன் அப்படி? ரெண்டு மாசம்னு நிச்சயமா எப்படி கண்டுபிடிச்சாக? போன மாசம் ஜோசியம் பார்த்தாளாம். முந்தியெல்லாம் பேயா உழைப்பாளே, ரவ்வும் பகலுமா பரப்பெடுத்து போய் அலைவாளே, எந்த நோய் வந்தாலும் கஷாயத்தை போட்டு குடிச்சு உடம்ப தேத்திக் கொள்வாளே, இப்ப மட்டும் என்னவா? அதான் சொன்னேனே ஜோசியம் பார்த்தாள்னு. நான் சமைஞ்ச நேரத்தை குறிச்சு அதை வச்சும் என்னோட பிறப்பு ஜாதகத்தையும் வச்சு ஜோசியம் கேட்டிருக்கா. அந்த ஜோசியக்கார பாவி சொல்லி இருக்கான், உன் பேத்தி சமைஞ்ச நேரத்துல தோஷம் இருக்குதுன்னு. என்னோட தோஷம் எங்க ஆச்சிய கொன்னுடுங்கிற மாதிரி ஆணி அடிச்சாப்புல சொல்லிட்டான் போல் இருக்கு. அந்த ஜோஷியன் சொன்ன ஜோஷியம் அவள் சுழல்றதுக்கும் வாழ்க்கையை எதிர்த்து போராடுறதுக்கும் ஆதாரமாய் இருந்த நம்பிக்கையே சுக்கு நூறா நொறுக்கிடுச்சு. இந்த புதிய நிஜம் அவர்களிடையே கனத்த மௌனத்தை சிருஷ்டித்து இருந்தது. அவர்களது சிந்தனை புழு கவலையுடனும் எதிர்காலம் பற்றிய பீதியுடனும் ஊர்ந்து கொண்டு இருந்தது. இந்த அளவுக்கு அன்பையும் அக்கறையும் காட்டி தனது கவலைகளின் சுமைகளை பங்கிட்டுக் கொள்ளும் இவன் நம்மை கை கழுவி விடவா செய்வான் என்ற நம்பிக்கையான சிந்தனையும் பாப்பாத்தி நெஞ்சில் நிழலாடியது. எல்லாம் நிறைஞ்ச இன்னொருத்தியோட ஏதுமில்லாத தன்னை ஈடு பார்த்து மனசு மாறிட்டா ஆம்பளைகளை நம்ப முடியாது. இப்படி ஒரு அச்சமும் அவளது அடிவயிற்றை கலக்கியது. எதிர்காலம் அவளிடம் கண்ணாமூச்சி காட்டியது.
ஒரு புதிய ஜீவன் தன் வயிற்றுள் தனது இரத்தத்தில் வடிவம் கொள்ள ஆரம்பித்து இருப்பதை நினைத்த போது திகிலும் கலக்கமும் நெஞ்சை நிரப்பியது, உலுக்கியது. சிந்தனை சரட்டை கத்தரித்துவிட்டு பிரக்ஞையுற்ற ராஜையா அவளது மென்கரத்தை பற்றினான். சரி, போய் ஆச்சியை கவனி, நேரமாச்சு. ஒரு விஷயம் என்று ஆரம்பித்தவள் நாணம் கலந்த தயக்கத்தோடு உதட்டை கடித்தாள். என்ன பாப்பு, சொல்லுடி. ஆசை பெருக்கில் வார்த்தையில் அன்பு ஆர்ப்பரித்தது. விஷயத்தை தயங்கி மென்று விழுங்கி முணுமுணுப்பாக வெளிவிட்டாள். அவன் மனதில் அதிர்ச்சி மின்சாரம். தன்னை அழுத்தி அணைத்திருந்த ஆண்மை திமிரான இறுக்கம் தளர்வது போன்ற பிரமை அவளுக்கு. பீதியும் திகிலும் நெஞ்சை கலக்கின. பிஞ்சாக பரிணமிக்க முயன்றுவிட்ட இந்த பூவை போற்றி பாதுகாப்பானா? ஏராளமான சம்பவங்களையும் நிகழ்ச்சிகளையும் சுவடுகளாக காய வடுக்களாக விட்டுவிட்டு மாதம் மூன்று கரைந்தோடி விட்டன. அலமேலு பாட்டி இன்னும் மரண தேவதையை சந்திக்கவில்லை. ஆனால் ரொம்பவும் கிழிந்து நைந்து போனாள். இருமல் கொடுமையில் இரவுகளெல்லாம் ஏகாதசிகளாக நகன்றன. சோப்பு போட்ட துணியை கசக்குவதைப் போல இருமல் அலமேலுவின் நலிந்த உடலை உலுக்கி பிழிந்தது. பாப்பாத்தி வேறு அவளை பயமுறுத்தினாள். ஒரு பூசணி பூவை போல அகன்று மலர்ந்து பிரகாசிக்கும் பாப்பாத்தி இப்போதெல்லாம் இருண்டு கருத்து கிடக்கிறாள். இப்போதெல்லாம் அவள் குளிப்பதில்லை, அலங்கரித்துக் கொள்வதும் இல்லை, சரியாக சாப்பிடுவதும் இல்லை. சாக கிடக்கும் ஆச்சியை எண்ணித்தான் இப்படி மருகி தவிக்கிறாளோ என்று நினைத்து கொண்ட போது பேத்தியின் பாசத்தவிப்பில் அலமேலு பாட்டி உருகிப் போனாள். இப்பேற்பட்ட பாசமான தங்க கட்டியை இந்த நீசப்பைய உலகத்துல தவிக்க விட்டுட்டு ஈசன் என்னை இழுக்க போறானே என்று நினைத்த போது அளவில்லா வருத்தத்துடன் சூழ் கொட்டினாள். ஜோஷியன் பப்பாளி பழ மூஞ்சியை முதன் முதலில் வெறுப்புடன் எண்ணினாள். விதியின் வலிமையால் நாள் நிச்சயிக்கப்பட்டுவிட்ட தனது சாவை முன்னுணர்த்திய அவரை ஏனோ காரணம் புரியாமல் நாசமாய் போக என்று அக்னி மனத்துள் சபித்தாள். அவரை சொல்லி என்ன செய்ய, பாவம், நம்ம தலையில பிரமன் எழுதி இருக்கிற எழுத்துக்கும் பாப்பாத்தியின் விதி அமைப்புக்கும் அவரை குத்தம் சொல்லி என்ன செய்ய? இப்படியும் ஒரு சுய விமர்சன சிந்தனையில் மிதந்தாள். கொல்லையில் ஓ ஓ யாரோ வாந்தி எடுக்கும் சப்தம் கேட்டது. அலமேலுவின் சிந்தனை கத்தரிக்கப்பட்டது. மனதில் ஒரு திடுக்கிடல். கொஞ்ச நேரத்தில் பாப்பாத்தி கழுவிய முகத்தை துடைத்துக் கொண்டு வந்தாள். அவள் முகத்திலும் உடலிலும் அளவில்லா தளர்ச்சியும் வாட்டமும் நிழலாக கவிந்து இருந்தது. என்னடி வாந்தி எடுக்கிறே?
பதற்றத்தில் அவள் குரலில் கண்டிப்பு தொனித்தது. ஒண்ணுமில்ல, நேத்து குடிச்ச சோளக்கஞ்சி ஒவ்வலே, குடலை புரட்டிக்கிட்டே வருது. பாப்பாத்தியின் பதில் பாட்டியின் பதற்றத்தை தணிக்கவில்லை. ஆயினும் சொன்னாள், அஞ்சாறு அரிசிய வாயில ஒதுக்கு, கொமட்டாது. பாப்பாத்தியின் மனதில் சலிப்பும் விரக்தியும் நிறைந்து நின்றது. யாரையோ திட்டுவதைப் போல ஆத்திரத்துடன் முணுமுணுத்தாள். நாசமாய் போக, ஒரு நா வீதியில பாடையேற, கையில கண்ணுல புத்து புறப்பட என்றெல்லாம் ஆங்காரமாய் சபித்துக் கொண்டாள். சில சமயம் தன்னையே திட்டிக் கொண்டாள். தனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்றும் சலித்துக் கொண்டாள். இதையெல்லாம் அரசல் புரசலாக கவனித்த பாட்டியின் மனதில் ஒரு புதிய கலக்கம் பிறந்தது. அரூபமான ஆபத்து தன்னை சுற்றி வளைப்பது போன்ற பிரமையில் அஞ்சி நடுங்கினாள். யாருக்கு அஞ்சுகிறாள்? தன்னை நோக்கி வரும் மரணத்துக்கா? அனாதையாக தவிக்க இருக்கும் பேத்திக்கா? அவளுக்கு புரியவில்லை. நினைவின் அயற்சியில் கண்ணை மூடினாள். பத்து அசுர நகங்களுடன் நீண்ட கரங்களை நீட்டிக்கொண்டே பிசாசுத்தனமான பப்பாளி பழ முகம் ஒன்று தன்னை நோக்கி வருவது போல் இருந்தது. பீதியில் மனம் குளிர்ந்து மரத்தது. மசகு போடாத சக்கரத்தை போல பெருத்த கூச்சல் குழப்பத்துடன் ஆறு மாதங்கள் நகன்று ஓடிற்று. அலமேலு பாட்டியின் வீட்டில் ஏசல், சாடல், பசவு, சாபம், அழுகை எல்லாம் நிகழ்ந்தன. வாழ்க்கை அதற்கேயுரிய பாட்டையில் ஊர்ந்தது. கொந்தளிக்கும் பிரச்சனைகள் மூழ்கடிக்க முயன்றன, மூழ்கடிக்கப்பட்டன. ஊர் மெச்சியதோ இல்லையோ, அலமேலு பாட்டியின் மனம் குளிர அந்த பூ இப்போது ராஜையாவின் கழுத்தில் சூட்டப்பட்டு இருக்கிறது. இப்படி எல்லாமே நிகழ்ந்தன. ஆனால் எந்த இழவும் நடக்கவில்லை. ஆம், பப்பாளி பழம் அழுகிவிட்டது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.